அன்பு மாணவ செல்வம் அனைவருக்கும் வணக்கம். காக்கியின் காதலன் காவலர் பயிற்சி குழுவின் சார்பாக இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். மாணவர்கள் மனம் தளராமல் தொடர்ச்சியாக படிங்க. இந்த வருடத்தில் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய, நீங்கள் ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய, நீங்கள் அயராது உழைத்து கொண்டிருக்கக்கூடிய, நீங்கள் பல நாளாக கனவு கண்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த பதவியை இந்த வருஷம் கண்டிப்பாக நீங்கள் அடைஞ்சிடுவீங்க. வனத்துறை தேர்வு வருது, காவல் உதவி ஆய்வாளர் தேர்வு வருது, காவலர் தேர்வு வருது. கண்டிப்பாக சீருடை பணிக்கு தான் நான் போகணும்னு லட்சியத்தோடு இருக்கிறவங்க கண்டிப்பாக உங்களுடைய கனவை இந்த வருஷத்தில் நிஜமாக மாற்றிடுவீங்க. தொடர்ச்சியாக உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு படிச்சுக்கிட்டே இருங்க, சரிங்களா? இந்த வருஷத்தில் நம்ம முதல் முதல்ல பார்க்க போகிற தேர்வுன்றது வனத்துறை தேர்வு தான். வனத்துறை தேர்வை வந்து TNPSC நடத்த போகிறாங்க. வனத்துறை தேர்வுன்னு சொல்லும்பொழுது உங்களுக்கு forest watcher, forest guard, forester இந்த 3 பதவிகளுக்கான தேர்வும் TNPSC தான் நடத்த போகிறாங்க. அப்போ இந்த தேர்வுக்குனே மாணவர்கள் நிறைய பேர் படிச்சுட்டு இருக்கிறாங்க. போலீஸ் எக்ஸாமுக்கு எப்படி TNUSRB நடத்தக்கூடிய போலீஸ் எக்ஸாமுக்கு எப்படி ஒரு குறிப்பிட்ட ஆஸ்பிரன்ஸ் இருக்கிறாங்க, TNPSC நடத்துகிற எக்ஸாமுக்கெலாம் எப்படி குறிப்பிட்ட ஆஸ்பிரன்ஸ் இருக்கிறாங்களோ இதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா TNFUSRC நடத்தக்கூடிய வனத்துறை தேர்வுக்கும் இந்த தேர்வுக்கு போகணும்னு சொல்லி தன்னுடைய வாழ்நாள் அர்ப்பணித்து படித்து கொண்டிருக்கிற மாணவர்களும் இருக்கிறாங்க. இப்போ மாணவர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய குழப்பம் என்னென்னா, TNPSC இந்த எக்ஸாம் நடத்துகிறாங்களே சார், அப்போ இதனுடைய சிலபஸ் மாறுமா? இத்தனை வருஷமாக கிட்டத்தட்ட 2019க்கு அப்புறம் ஒரு 5 வருஷம் ஆயிடுச்சு. இத்தனை வருஷமாக நாங்கள் வந்து படிச்சுட்டு இருக்கிறோமே சார், நாங்கள் வந்து முழுமையாக இந்த தேர்வுக்காக தயாராகி கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் சிலபஸை சேஞ்ச் பண்ணுவாங்களா, எந்த மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பயந்துட்டு இருக்கிறீங்க. யாரும் பயப்பட வேண்டாம், சரிங்களா? அப்போ இது வந்து ஒரு சீருடை பணி அப்படின்றதுனால தேர்வில் உங்களுக்கு மேக்ஸிமம் ரொம்ப டிஃபிகல்ட்டிலாம் வைக்க மாட்டாங்க. TNPSCனாலே ரொம்ப இன்டெப்த்தாக கொஸ்டின்ஸ்லாம் இருக்கும். இருந்தாலும் இந்த தேர்வுன்றது கம்ப்ளீட்டாக ஒரு மாறுபட்ட தேர்வு, சரிங்களா? இது ஒரு ஆஃபீஸர் கேட்டகரி கிடையாது, இது ஒரு சீருடை பணிக்கான தேர்வு. இதுக்கு ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் இருக்குது, அதெல்லாம் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஸ்போர்ட்ஸ் கோட்டா இருக்குது, அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. எழுத்து தேர்வுன்னு சொல்லும்பொழுது இது ஒரு வனத்துறை சம்பந்தமான தேர்வுன்றதுனால அறிவியல் பகுதிகளுக்கு அதிகமான முக்கியத்துவம் இருக்கும். இதுலேயும் எந்த விதமான மாற்றமும் இல்லை. தமிழ் எலிஜிபிலிட்டி பேப்பர் இருக்கும் கூடுதலாக, அவ்வளோதான், சரிங்களா? அப்போ TNFUSRC கொடுத்த அந்த சிலபஸ்ஸு உங்களுக்கு 99% சேமாக அப்படியே கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்குது, சரிங்களா? வேறு எந்த விதமான சேஞ்சஸுமே பெருசாக அதில் இருக்காது. ஜஸ்ட்டு TNPSC அப்படின்றவங்க எக்ஸாமை வந்து கண்டக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. TNFUSRC தான் உங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் எல்லாத்தையுமே முடிப்பாங்க, சரிங்களா? மெடிக்கலாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷனாக இருக்கட்டும், எல்லாத்தையும் அவங்க தான் பண்ணுவாங்க, சரிங்களா? அப்போ இந்த TNPSC நடத்துனதுனால அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு TNPSC students நிறைய பேர் இதுக்குள்ளார வரமாட்டாங்க. அதை நீங்கள் ஃபஸ்ட்டு தெளிவாக புரிஞ்சுக்குங்க. அப்போ நிறைய பேர் பயந்துட்டு இருக்கிற விஷயம் என்னென்னா, இது வந்து டிஎன்பிசின்னு சொல்லும்போது நிறைய மாணவர்கள் போட்டி போடக்கூடிய ஒரு தளம். டிஎன்எஃப்யூஎஸ்ஆர்சி நடத்தினா இதை நிறைய பேர் கண்டுக்க மாட்டாங்க. சரி, அப்போ இப்போ நிறைய பேர் வருவாங்களா சார்னா கண்டிப்பாக இல்லை. சயின்ஸுக்கு வந்து இதுக்கு அதிகமான ப்ரியாரிட்டி இருக்கும். அதனால் சயின்ஸை நல்லா படித்தவங்க தான் ஸ்கோர் பண்ண முடியும். அதனால் பயப்படாதீங்க. டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் நினச்சி நீங்கள் பயப்பட தேவையில்ல. தெளிவாக படிச்சிங்கன்னா போதும், அடிச்சிடலாம். அவ்வளோதான் கான்செப்ட். புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி பாடத்திட்டங்கள் வந்து மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து மாறாது. சயின்ஸுன்னு சொல்லும்போது உங்களுக்கு 9th 10th science வந்து மேக்ஸிமம் கவர் பண்ணுங்கள். வாட்சராக இருக்கட்டும், கார்டாக இருக்கட்டும், ஃபாரஸ்டராக இருக்கட்டும், எந்த ஒரு தேர்வுக்கு நீங்கள் தயாரானாலும் நீங்கள் 9th 10th science வந்து நீங்கள் மேக்ஸிமம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும். சரிங்களா? பாட்னி, ஜுவாலஜி ரெண்டுமே ஈக்குவல் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். இப்போ நம்ம TNUSRB police எக்ஸாமுக்கு படிக்கிறவங்களாம் பாட்னி வந்து அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்க மாட்டீங்க, ஜுவாலஜி தான் படிப்பீங்க. மனித உடலியல், உடற் செயலியல், மருத்துவம், நோய், இதை தான் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. நோய் தடை காப்பியல், இந்த மாதிரி தான். மனித உறுப்பு மண்டலம் இப்படி தான் படிச்சிருப்பீங்க. ஆனால் இப்போ இந்த ஃபாரஸ்ட் எக்ஸாம்னு சொல்லும்போது தாவரங்களை பற்றி நீங்கள் படிக்கணும். சரிங்களா? அப்போ நம்ம இந்த சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி ஃபாரஸ்ட் டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். மாணவர்கள் விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் ஜாயின் பண்ணணும்னா கீழே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் ஆகிக்கிங்க. அட்மிஷன் இப்போ நம்ம ஓப்பன் பண்ணல, இன்னும் ஒரு 2 நாள் கழிச்சு தான் ஓப்பன் பண்ணுறோம். இருந்தாலும் இன்றைக்கி நியூ இயர் இல்லையா, மாணவர்கள் நிறைய பேர் தொடர்ச்சியாக கேட்டுட்டு இருந்தீங்க. தொடர்ச்சியாக சார் எங்களுக்கு ஃபாரஸ்ட் டெஸ்ட் பேட்ச் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஏன்னா நடந்து முடிந்த காவல் உதவி ஆய்வாளர் தேர்வு மற்றும் இரண்டாம் நிலை காவலர் தேர்வில் நம்ம அந்த அளவுக்கு ஒரு ஈடுபாட்டோட பல மாணவர்கள் வெற்றி அடைகிறதுக்கு நம்ம காரணமாக இருந்திருக்கிறோம். நம்மளுடைய கொஸ்டின் பேப்பர்லேருந்தே நேரடியாக கிட்டத்தட்ட 95% கேள்விகள் வந்து வந்திருந்துச்சு. அப்போ அந்த அளவுக்கு ஒரு உழைப்பு, அந்த அளவுக்கு ஒரு மகத்தான சேவையை நம்ம வந்து செஞ்சுருந்தோம். அதே மாதிரி இந்த ஃபாரஸ்ட்டு தேர்வுக்கும் நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து ஒரு 2.5 மாதத்துக்கு முன்னாடியே 2014, 18, 19 இந்த 3 கொஸ்டின் பேப்பரையும் அனலைசிஸ் பண்ணி உங்களுக்கு கொஸ்டின்ஸ்லாம் எப்படி எடுத்திருக்காங்க, அந்த டைமில் இருந்த புக்ஸ் எப்படி இருந்திருக்கு, அதில் கொஸ்டின் எப்படி எடுத்திருக்காங்க எல்லாத்தையும் பார்த்து தான் அந்த ஷெடியூல் நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். புதிய சமச்சீர் கல்வி பள்ளி பாடப்புத்தகத்தை அடிப்படையாக கொண்டு எப்படிலாம் கொஸ்டின்ஸ் வந்து கேட்கலான்றதை பற்றி நம்ம வந்து ஒரு அழகான ஷெடியூல் வந்து நீட்டாக கொடுத்துருக்குறோம். இதில் பொதுவாக அந்த தேர்வுக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் யோசிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, 6th to 10th வரைக்கும் இருக்கக்கூடிய சயின்ஸு, 6th to 10th வரைக்கும் இருக்கக்கூடிய சோசியல் சயின்ஸ், இதை தான் நீங்கள் மேக்ஸிமம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அப்போ டிஎன்பிஎஸ்சி நடத்துகிறாங்கன்னா கண்டிப்பாக வாட்சருக்கு கூட அவங்க 11th 12th போவாங்க. எந்தெந்த சப்ஜெக்ட் போவாங்கன்னா எக்கனாமிக்ஸ் போவாங்க, ஹிஸ்ட்ரி போவாங்க. இந்த 2 இடத்துல தான் அவங்க வந்து 11th 12th பக்கம் போவாங்க. சரிங்களா? மற்றபடி கார்டு, ஃபாரஸ்டர் இந்த 2 எக்ஸாமுக்குமே நீங்கள் 11th 12th படிக்கணும். சிலபஸை பேஸ் பண்ணி நீங்கள் படிச்சிங்கன்னா போதும். அதுக்கும் நம்ம வந்து நோட்ஸ் கொடுக்குறோம். நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுற எல்லாருக்குமே 6th to 10th வரைக்கும் இருக்கிற கம்ப்ளீட் மெட்டீரியலு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா 11th 12th இதுவுமே நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? 11th 12th செலக்டடான டாபிக்ஸ் இதை படிச்சிங்கன்னா போதும். இந்த நோட்ஸ் எதுக்கு சார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி எல்லாராலையும் படிக்க முடியாது. ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஸ்டூடெண்ட்டால் தான் ஸ்கூல் புக்கை வந்து நல்லா ஹேண்டில் பண்ண முடியும். அப்போ புதுசாக படிக்க வரவங்க நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஃபாரஸ்ட் எக்ஸாமுக்காக வருவீங்க, சரிங்களா? அப்போ இந்த தேர்வு வந்து நிறைய பேர் அணுகணும், நிறைய புதிய மாணவர்களும் நல்ல முறையில் இதை வந்து நல்ல முறையில் அணுகணுன்றதுக்காக தான் நம்ம வந்து மெட்டீரியல் கொடுக்குறோம். இதை நீங்கள் ஒரு டைம் படிச்சுட்டு நீங்கள் ஸ்கூல் புக்கை படிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும், எப்படிலாம் கொஸ்டின் கேட்கலாம், எப்படிலாம் வந்து கேட்டிருக்காங்க, அப்போ இதெல்லாம் முக்கியமானதான்றதே உங்களுக்கு அப்போ தான் தெரிய வரும். புரியுது? உங்களுக்கு பாக்ஸ் கொஸ்டினை தவிர்த்து புக்குள்ள இருக்கிற கொஸ்டின்லாம் எதுலாம் முக்கியம்னு உங்களுக்கு தெரியாது. அதெல்லாம் நம்ம மெட்டீரியலை பார்க்கும்போது உங்களுக்கு முக்கியமாக தெரிஞ்சிடும். அப்போ புக்கில் நீங்கள் அண்டர்லைன் பண்ணி அழகாக படிச்சிங்கன்னா உங்களுக்கு மறக்காது. புரியுதா உங்களுக்கு? இதுக்காக தான் நம்ம மெட்டீரியல் கொடுக்குறோம். அப்போ 6th to 12th வரைக்கும் இருக்கிற ஸ்கூல் புக்ஸ் எப்படி இருக்குமோ அதே மாதிரி காக்கியன் காதலன் காவலர் பயிற்சி குழுவின் மூலமாக உங்களுக்கு ஸ்கூல் புக்ஸை பேஸ் பண்ண புக்கு உங்களுக்கு PDF ஃபார்மேட்டில் உங்களுக்கு நம்ம கொடுப்போம் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுற எல்லாருக்கும். அப்போ டெஸ்ட் பேட்சை வந்து நம்ம ரெண்டாக பிரிக்கிறோம். ஒன்று வாட்சருக்கு மட்டும்தான் ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா 500 ரூபா. கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து 5000 கொஸ்டின் இருக்கும், சரிங்களா? 48 தேர்வுகள் இருக்கும், முழு மாதிரி தேர்வுகள் 5 இருக்கும். முடிஞ்சிருச்சா? அடுத்தது ஃபாரஸ்ட் கார்டு ஃபாரஸ்டர், சரிங்களா? கார்டு ஃபாரஸ்டர் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 650 ரூபா உங்களுக்கு ஃபீஸு, சரியா? உங்களுக்கு 6th to 12th வரைக்கும் கம்ப்ளீட் மெட்டீரியல் இருக்கும், ஆடியோ கிளாஸஸ் இருக்கும். ஹிஸ்ட்ரி தான் நிறைய பேர் புரிஞ்சுக்கிறதுக்கு கஷ்டப்படுவீங்கள்ல, அதுக்கு ஆடியோ கிளாஸஸ் இருக்கும், சரிங்களா? கரண்ட் அஃபேர்ஸ் ஸ்ட்ராட்டஜிக்கே இந்த வனத்துறை தேர்வை பொறுத்த வரைக்கும் ஒரு 15லேருந்து 20 கேள்விகள் வந்து உங்களுக்கு இந்த ஸ்ட்ராட்டஜிக்கே கரண்ட் அஃபேர்ஸில் கேட்பாங்க. அப்போ அது எல்லாத்துக்கும் கம்ப்ளீட்டாக நம்ம வந்து மெட்டீரியல் வந்து கொடுத்துருவோம், ஸ்டடி மெட்டீரியல், சரிங்களா? அதெல்லாம் நீங்கள் நல்லபடியாக படிச்சுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு கொஸ்டின் பேப்பரில் ஏதாவது டவுட் இருக்குன்னா நீங்கள் டிஸ்கஷன் குரூப்பில் வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். அதுக்குமே நம்ம வந்து குரூப் வந்து ஓப்பன் பண்ணிடுவோம், சரிங்களா? அப்போ எனக்கு வந்து இந்த 3 தேர்வுக்குமே நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன் சார், நான் 3 தேர்வுக்குமே எலிஜிபிள் தான். எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியாலாம் உங்களுக்கு தெரியும், இந்த நோட்டிஃபிகேஷன் வரும்போதே நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அப்போ இந்த 3 தேர்வுக்குமே படிக்கிறேன் சார், நானா சார் பண்ணட்டும், 3த்துலேயும் இந்த 2த்துலேயும் ஜாயின் பண்ணணுமானா கிடையாது. ஒரு பேட்சில் மட்டும் ஜாயின் பண்ணுங்கள். ஃபாரஸ்டர் பேட்சில் மட்டும் 650 ரூபா கட்டி ஜாயின் பண்ணிங்கன்னா போதும். நீங்கள் வாட்சரில் ஜாயின் பண்ண தேவையில்ல, அதில் இருக்கிற கொஸ்டின்ஸ் எல்லாம் இதிலே உங்களுக்கு கிடச்சிரும். புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி டெஸ்ட்டு ஷெடியூல் பாருங்கள், உங்களுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்லேயுமே உங்களுக்கு 100 100 கொஸ்டின்ஸு, சரிங்களா? ரொம்ப குறைவான பாடத்திட்டமாக இருந்தாலும் அதிலே உங்களுக்கு மேக்ஸிமம் கொஸ்டின்ஸை நம்ம எடுத்து கொடுத்துட்றோம். அப்போ டெஸ்ட்டு போட்டு பார்க்குறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பார்க்காத கொஸ்டின் கூட, புக்கில் நீங்கள் படிக்காத கொஸ்டின் கூட உங்களுக்கு கொஸ்டின் பேப்பரில் முக்கியமான கொஸ்டின்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மறக்க மாட்டீங்க. அது அப்படியே உங்களுக்கு கேள்வியாக அங்கே கொஸ்டின் பேப்பரில் வந்து கேட்பாங்க, சரிங்களா? அப்போ டெஸ்ட்டு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படி தான் ஒரு தேர்வுக்கு வந்து நம்ம வந்து தயார்படுத்திக்கிட்டாலும் பயிற்சி செய்கிற அந்த முறையில் எக்ஸாம் எழுதி பார்க்குறதுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதுது, சரிங்களா? அப்போ பாருங்களேன், மெகா ரிவிஷன்லாம் நம்ம கொடுத்துருக்குறோம். மெகா ரிவிஷன் சொல்லும்போது உங்களுக்கு பிசிக்ஸ்னால் பிசிக்ஸ்லேருந்து மட்டும் 100 கேள்வி 6th to 10th, கெமிஸ்ட்ரினா கெமிஸ்ட்ரியிலேருந்து மட்டும் 100 கேள்வி, புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி 12 சப்ஜெக்டையும் உங்களுக்கு சிலபஸில் வந்து 12 டாபிக்ஸாக பிரிச்சிருக்காங்க. அந்த 12 டாபிக்ஸையுமே உங்களுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோம், அழகாக மெகா ரிவிஷனாக வச்சு கொடுத்துட்றோம். ரிவிஷன் இதுக்கு இடையில இடையிலையும் இருக்கும் உங்களுக்கு. ஒரு ஒரு 2 எக்ஸாம் 3 எக்ஸாமுக்கு ஒரு ரிவிஷன் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம், சரிங்களா? கடைசி வரைக்குமே உங்களுக்கு ரிவிஷன் வந்து இருக்கும். நம்மளுக்கு கடைசியில் தான் போய் ரிவிஷன்லாம் இல்லவே இல்லை, சரிங்களா? இது இப்போ நீங்கள் பார்த்தது வந்து 10ஆம் வகுப்பு தரத்தில் இருக்கக்கூடிய வாட்சர் டெஸ்ட் பேட்ச். இதே மாதிரி 12ஆம் வகுப்பு தரத்தில் இருக்கக்கூடிய கார்டுக்கான டெஸ்ட் பேட்ச் கொடுப்போம், ஃபாரஸ்டருக்கான டெஸ்ட் பேட்ச் கொடுப்போம். 3 வகையான டெஸ்ட் பேட்சை நம்ம வந்து கண்டக்ட் பண்ணலான்னு இருக்கோம். மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக இருக்கும்.
இந்த ஃபாரஸ்ட் கார்டு ஃபாரஸ்டர் இதுக்கு வந்து ஃபீஸ் வந்து 650 ரூபா. சரிங்களா? ஃபாரஸ்ட் வாட்சர்னு சொல்லும்போது 500 ரூபா. உங்களுக்கு இந்த ஃபீஸ் மட்டும் நீங்கள் கட்டினீங்கன்னா போதும், உங்களுக்கு கம்ப்ளீட்டாக 6th to 10th. சரிங்களா? ஃபாரஸ்ட் கார்டுனா 6th to 12th வரைக்கும் மெட்டீரியலு, கரண்ட் அஃபேர்ஸு, ஸ்ட்ராட்டஜிக்கு. சரிங்களா? சைக்காலஜி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கொஸ்டின் பேப்பரில் வர்றதை மட்டும் நீங்கள் மேக்ஸ் சைக்காலஜி ப்ராக்டிஸ் பண்ணினாலே உங்களுக்கு போதும் மேக்ஸிமம். இதை தாண்டி உங்களுக்கு வந்து கொஸ்டின் வந்து கேட்க மாட்டாங்க. டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் படியும் ஃபாரஸ்டர் சிலபஸ் படியுமே கொஸ்டின் இது வரைக்கும் எப்படி எப்படிலாம் கேட்டிருக்காங்களோ அந்த ஏரியாவுக்குலாம் முக்கியத்துவம் கொடுத்தா உங்களுக்கு நம்ம அந்த சயின்ஸ்லாம் எடுத்திருக்கோம். பாருங்கள், எண்களின் தொடர் வரிசை, HCF, LCM இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து அழகாக நம்ம எல்லாத்தையும் சிலபஸ் எல்லாத்தையுமே பிரித்து மேய்ஞ்சி எல்லாத்தையும் பார்த்து அழகாக உங்களுக்கு ஷெடியூல் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இதை நீங்கள் நல்லா ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த வனத்துறை தேர்வை நீங்கள் நல்ல முறையில் எழுத முடியும். இது 100% நம்ம வந்து உத்தரவாதம் கொடுக்குறோம். வனத்துறை தேர்வில் நீங்கள் நல்ல மதிப்பெண்ணை எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் தமிழகத்திலேயே மிக குறைவான கட்டணத்தில் உங்களுக்கு ஆன்லைனில் டெஸ்ட் பேட்ச் நம்ம தான் கொடுக்குறோம். வேறு எந்த இன்ஸ்டியூஷன்லேயும் உங்களுக்கு இந்த அளவுக்கு குறைவான டெஸ்ட் பேட்ச் வந்து கொடுக்கல. அப்படி கொடுத்தாலும் அது எந்த அளவுக்கு இருக்குன்றது எனக்கு தெரியாது. நீங்கள் ஜாயின் பண்ணியிருப்பீங்க, நீங்களே பார்த்துருக்கலாம். சரிங்களா? அப்போ இந்த டெஸ்ட் பேட்சுக்கு 100% உழைப்பை கொடுத்து நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் வந்து 100% நம்ம வந்து கொடுப்போம். சரிங்களா? அப்போ நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எஸ்ஐக்கு கொடுக்கக்கூடிய டே ஷீட்ஸ் உங்களுக்கு கொடுப்போம். சரிங்களா? எஸ்ஐக்கு வந்து டே ஷீட்ஸ்லாம் ரெடி பண்ணியிருக்கிறோம், அதே உங்களுக்கு கொடுப்போம். சரிங்களா? டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா டே ஷீட்ஸ் வரும், உங்களுக்கு வந்து மெட்டீரியல் கம்ப்ளீட்டாக கொடுத்துருவோம். சரிங்களா? ஆடியோ கிளாஸஸ் இருக்கும். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கிளியர் பண்ணுறதுக்கு டிஸ்கஷன் குரூப் இருக்கும். இது எல்லாத்தையும் நம்ம ஏற்படுத்தி கொடுக்குறோம். நியூ இயர் இன்றைக்கி ஒரு புதிய தொடக்கமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கணும். நிறைய பேர் இந்த வனத்துறை தேர்வுக்காக தான் கவலைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக இந்த பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா இதுக்கு நீங்கள் பெருசாக கவலைப்பட தேவையில்ல. இப்போ உங்களுக்கு டிஎன்பிசிலேருந்து மாடல் கொஸ்டின் பேப்பர் சிலபஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது பெரியதளவில் மாற்றம் இருக்காது. அப்படி ஏதாவது பெரியதளவில் மாற்றம் இருக்குதுன்னா நம்ம ஷெடியூல் வந்து ரீசேஞ்ச் பண்ணி கொடுப்போம். சரிங்களா? அப்போ முதல் முதல்ல ஒரு தேர்வை வந்து நடத்த போகுது ஒரு போர்டு அப்படின்னா அந்த கொஸ்டின் பேப்பரோட லெவல் வந்து கண்டிப்பாக ஈஸியாக தான் இருக்கும். இந்த ஒரு கான்செப்ட் படியும் நீங்கள் வந்து தைரியமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பேட்சில் ஜாயின் பண்ணி நீங்கள் படிக்கலாம்.